டீம் அடிபட்டு உதப்பட்டு இருந்தா Dhoni தலை உருண்டு இருக்கும். பட் Dhoni வின் பண்ணினே இருந்திருக்காருங்க. Even now they are expecting C S K to shepherd and you know steer the ship. Win.
அந்த டிராப் தோனியோட அந்த ப்ரெஷர்னால நான் வந்து அப்போவே ரிட்டையர் ஆயிடலான்னு இருந்தேன்.
Dhoni of course he might had his own preferences, choices இருக்கலாம். பிளேயர் செலெக்ஷன்ல யார் ரெட் ஹாட்டா ஆடுறாங்க, யார் சரியா ஆடல, யார் மேல இன்வெஸ்ட் பண்ணலாம், யாருக்கு ஹை சீலிங் இருக்கு, மாசஸ் கிளாஸஸ் எல்லாரையும் கவர் பண்ணிட்டாருங்க. எவ்வளோ பழைய காலத்து கேப்டனு, எவ்வளோ இன்டர்நேஷனல் கேப்டன், செரிப்ரல் கேப்டன் எல்லாம் தோனியை கொண்டாடுறான். அவன் வந்து நீங்க வந்து எல்லாருக்கும் வந்து கேட்டுன்னு கேட்டுன்னு பண்ணின்னா வேலைக்கு ஆகாது இது. You have to take a call on the field. எல்லாருக்கும் கொஞ்சம் மிஸ்கிவிங்ஸ் இருக்குங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டன் இருந்தீங்கன்னா, இவ்வளோ டைட்டில் வின் பண்ணியிருக்காரு, ஐபிஎல் என்ன, வேர்ல்ட் கப் என்ன, ரெண்டு வேர்ல்ட் கப்பு, சாம்பியன்ஸ் டிராஃபி, இவ்வளோ கன்சிஸ்டன்டா வின் பண்ணியிருக்காரு. ஒரு சேஜ்லி காமா இருக்காரு, லெவல் ஹெடடா இருக்காருன்னா I think he might had road map, ஒரு விஷன் இருக்கும். அவரோட கட் இன்ஸ்டிங்க்டை ஃபாலோ பண்ணிட்டு டீம் செலெக்ஷன் எழுதுறாங்க.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பட்டாபி சார் இணைஞ்சிருக்காங்க. எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு கேட்டா, கேப்டன் Dhoni, அதாவது முன்னாள் கேப்டன் Dhoni அவருடைய பீரியட்ல நிறைய சீனியர் பிளேயர்ஸ் வந்து டிராப் பண்ணப்பட்டாங்க. அதே போல அதுக்கப்புறமா அவங்களுக்கு வந்து கிரிக்கெட் கரியரே போயிடுச்சு. இது பொதுவா வந்து எல்லாருமே வைக்கிற கருத்து இருக்கு. அதாவது தோனினால என் வாழ்க்கை போச்சு அப்படின்னு ஒரு கருத்து வைக்கிறாங்க. அதை பத்தின விஷயத்தை தான் இப்போ நம்ம சார் கிட்ட வந்து பேச போறோம். சார், இந்த கருத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? தோனினால என் வாழ்க்கை போச்சு அப்படிங்கிறது நிறைய சீனியர் பிளேயர்ஸ்ல ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட சிலர் வந்து வச்சுட்டே இருப்பாங்க அப்பப்போ. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சி வாழ்க்கைன்றதெல்லாம் பெரிய வார்த்தைங்க. அதெல்லாம் வந்து ஒரு தியேட்டர் டிராமா வந்து அந்த எஃபெக்ட் இருக்க மாதிரி இருக்குது. ஓகே, கிரிக்கெட் கரியர்னு சொன்னா கூட Dhoni மாதிரி ஒரு character, he when he was given the captaincy two thousand செவன்ல he won the T twenty World Cup. Of course he வன்னா team டீமோட எஃபர்ட் தான். அவரு he also contributed. So vital ஸ்டேஜஸ்ல yuvraj singh, Gautham Gambhir, அந்த shoot out, bowling shoot out, அது இது எல்லாம் இருந்தது. அட்டகாசமான கம் ஃப்ரம் பிஹைண்ட் விட்டு இந்தியா பார்ட்டிசிபேட் பண்ணுவானா மாட்டானான்ற சந்தேகத்துல திராவிட், டெண்டுல்கர், கங்குலிலாம் இல்லாத ஸ்குவாட்ல he featured. அப்புறம் அந்த வேர்ல்ட் கப் டூ தௌசண்ட் செவனோட டிபாக்கில் மறைக்கிற மாதிரி இருந்தது. வெஸ்ட் இண்டீஸ்ல மார்ச் பிப்ரவரியில் அடிபட்டோம் செவன்ல. அப்புறம் செவன் செப்டம்பர்ல இந்த வின் பண்ணதுக்கு அப்புறம் ஐபிஎல் வந்ததுக்கு அப்புறம் Dhoni of course regular captain எல்லா ஃபார்மேட்லயும். He might had a road map உங்களுக்கு இந்த மாதிரி லெவன் வேர்ல்ட் கப்ல ஒரு விஷனோட he might have worked. So நீங்க சொல்றது அந்த two thousand eight early January two thousand eight Commonwealth Bank சீரீஸ்ல இந்தியா நல்லா ஆனாங்க. கம்பீர், டெண்டுல்கர்லாம் நூறு அடிச்சாங்க. அந்த சீரீஸ் நல்லா ஞாபகம் இருக்குது. ஃபோர் ஃப்ரண்ட் ஆஃப் the மெமரியில எனக்கு ஞாபகம் இருக்குது. அஃப்கோர்ஸ் ஒரு ஆக்ரிமோனியஸ் பிட்டர் டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்க்கு அப்புறம் வந்தது. sehwag ஃபர்ஸ்ட் டெஸ்ட் செகண்ட் டெஸ்ட் ஆடல கும்ப்ளே கேப்டன்சி அப்போ. அதுக்கப்புறம் அடிலைட்ல ஒரு நூறு அடிச்சுட்டு வராரு. வந்ததுக்கு அப்புறம் of course he might have thought regularly, ஏன்னா அவர் குவாலிட்டி பிளேயர் தான், சந்தேகம் இல்லை. பட் அவரும் வந்து probably is making a comeback அப்போ, and he might have failed I think four five innings in a row. North zone players ஜென்ரலாக வந்து they speak their mind. People like கம்பீரோ சேவாகோ over a period of time வந்து ஒரு கேப்டன் அண்டர்மைன் பண்ற மாதிரி இது டீம் எஃபர்ட் தான், தோனிக்கே நிறைய ஆக்கலேட்ஸ் கொடுக்குறீங்க, ப்ரைஸ் கொடுக்குறீங்க, அவர் கிரெடிட் கொடுக்குறீங்க, நாங்களாமும் கான்ட்ரிபியூட் பண்ணிக்கோம், it's team game அது இதுன்னு கௌதம் கம்பீர் ஒரு மாதிரி டேசிட்டா ரெஃபர் பண்ணினே இருப்பார். இது டீம் ஸ்போர்ட், நானும் அடிச்சிருக்கேன் வேர்ல்ட் கப்ல ஃபைனல்ல நைன்டி செவன் அடிச்சேன், லெவன்ல செவன்ல, அதே மாதிரி sehwag இப்போ சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். Irfan Pathan is also join the band வேகன்ற மாதிரி இருக்குது. எல்லாருக்கும் கொஞ்சம் மிஸ்கிவிங்ஸ் இருக்குங்க. ஒரு சக்சஸ்ஃபுல் கேப்டன் இருந்தீங்கன்னா இவ்வளோ டைட்டில் வின் பண்ணியிருக்காரு, ஐபிஎல் என்ன, வேர்ல்ட் கப் என்ன, ரெண்டு வேர்ல்ட் கப்பு, சாம்பியன்ஸ் ட்ராஃபி, இவ்வளோ கன்சிஸ்டண்டா வின் பண்ணியிருக்காரு, ஒரு சேஜ்லி காமா இருக்கார், லெவல் ஹெடடா இருக்காருன்னா I think he might had road map, ஒரு விஷன் இருக்கும், அவரோட கட் இன்ஸ்டிங்க்டை ஃபாலோ பண்ணிட்டு டீம் செலெக்ஷன் எழுதுறாங்க. சம்டைம்ஸ் இல்ல கேப்டன்ஸ் மேனேஜர் கொஞ்சம் இன்வால்வ் ஆவாங்க, கோச்சோ they will be involved. சில கேப்டன்ஸ் லைக் கங்குலி, தோனி எல்லாம் வந்து இது என் டீம், கிரிக்கெட் டீம் வந்து steered by a captain skipper அப்படின்னுவான். So அவன் தான் வந்து ஹீல் கால் த ஷாட்ஸ். ஏன்னா நாளைக்கு ஏதாவது அசம்பாவம் ஆச்சுன்னா நல்லா ஆடலைன்னா அவன் தலை தான் உருள போகுது. ஸோ அந்த கான்டெக்ட்ல நீங்க கோச் எல்லாம் பத்தி நீங்க ஓவர் ரிலையண்டா இருந்தீங்கன்னா அது it will give a feeling of tiny bit of insecurity கொடுக்கும், tiny bit of you know ஒரு மாதிரி நீங்க ஷுவரா இல்லைன்ற மாதிரி ஒரு சிக்னல் கொடுக்கும். ஸோ Dhoni கேப்டன்சில கொஞ்சம் இனிஷியலா கொஞ்சம் ஸ்லோவா அக்ளமடைஸ் ஆனார் தவிர அந்த டெபு வின் கட்சிது, அதுக்கப்புறம் அவருக்கு கான்பிடன்ஸ் கட்சிது, அவே சீரீஸ் வின் பண்ணாங்க. ஒன் டேல அஃப்கோர்ஸ் ஃபென்டாஸ்டிக் லீடருங்க. ஓகே, டூ த்ரீ பிளேயர்ஸ் இந்த மாதிரி சொல்ல தான் போறாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எப்படி சொல்லலாம், கோல்ட் ஃபிஷ் மாதிரி பிரைவசியே கிடையாது. ஆங்கிலத்துல ஒரு சேயிங் சொல்லுவாங்க, you cannot you know என்ன சொல்லுவான், you can't you can't kick a dead dog ஏதோ சொல்லுவான், அந்த மாதிரி ஏதோ சொல்லுவான். அந்த மாதிரி வைப்ரண்டா லைவ்லியா என்டர்பிரைசிங்கா இருக்கிற கேரக்டர் மேல அட்டென்ஷன் ஸ்பாட் லைட் எல்லாம் இருக்க போகுது. ஸோ எல்லாம் அப்படிதான் விமர்சனம்.
இல்ல ஆக்சுவலி என்னன்னா சார், இப்போ sehwag வந்து அந்த பாட்காஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, அந்த டிராப் தோனியோட அந்த ப்ரெஷர்னால நான் வந்து அப்போவே ரிட்டையர் ஆயிடலான்னு இருந்தேன். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, லெவன் சிபி சீரீஸ சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நான் சச்சின் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணலன்னா நான் அடுத்து ஆடி இருக்க மாட்டேங்கிற மாதிரி சொல்றாரு. லைக் அந்த nine nine C B series.
ஆ அது Of course நீங்க சொல்றது பாத்தீங்கன்னா கம்பீர், sehwag, டெண்டுல்கர்லாம் லெவன்ல தான் I think they started rotating அப்படி இப்படின்ற மாதிரி. sehwag கூட ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல ஒரு கேட்சை புடிச்சிட்டு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல நான் நினைக்கிறேன் கேப்டன் பார்த்துருப்பாரு அந்த டைவிங் கேட்சை, அது இதுன்னு ஏதோ ஒரு கமெண்ட் கூட அடிச்சாரு, ஸ்னைட் ரிமார்க் கூட அடிச்சாரு. ப்ரெஸ் எல்லாம் ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ஏன்னா ஒரு மாதிரி கொளுத்தி போட்டா அது எல்லாம் சம் நியூஸ்ன்ற மாதிரி இருந்தது. அது வந்து நீங்க சொல்றது லெவன் டுவெல் சீரீஸ், அது ஒரு புவர் சீரீஸ் இந்தியாவுக்கு. Dhoni அடிப்பட்டான் லெவன்ல சம்மர்ல இங்கிலாந்துல அடி, லெவன் நவம்பர் டிசம்பர்ல ஆஸ்திரேலியால அடி. அப்ப பாத்தீங்கன்னா திராவிடு லக்ஷ்மண்லாம் twelve early twelve retirement announce பண்ணாங்க, ரெண்டு மூணு தலை ஊருண்டுது. ஸோ அந்த சீரீஸ் நீங்க சொல்றீங்க நினைக்கிறேன். எயிட் நைன் சீரீஸ்ல of course India went on to win. So எவென்ச்சுவலா அவங்க கேப்டன் ஸ்குவாட் எழுதுறாரு, டீம் ஷீட் எழுதுறாருன்னா யார் இப்போ வந்து ஹிஸ்டரியில ஃபியூச்சர்ல பாஸ்டரிட்டியில வந்து ஐம்பது அறுபது வருஷம் கழிச்சு ஒரு குவிஸ் கொஸ்டினுக்கு வேணா கேட்கலாம் தவிர யாரெல்லாம் மிஸ்ஸிங் பிளேயர்ஸ், யார் ஸ்டாண்ட் பைஸ் அந்த டூர்ல, வேர்ல்ட் கப்க்கு யார் ஆடல, ஸோ அப்படின்றதெல்லாம் ஒரு ஒரு பெரிய பிரமாதமான இன்ஃபர்மேஷன் இல்ல. முக்கியமான விஷயம் என்ன சொல்றேன்னா எம்பசைஸ் பண்ணி Dhoni of course he might had his own preferences, choices இருக்கலாம் பிளேயர் செலெக்ஷன்ல, யார் ரெட் ஹாட்டா ஆடுறாங்க, யார் சரியா ஆடல, யார் மேல இன்வெஸ்ட் பண்ணலாம், யாருக்கு ஹை சீலிங் இருக்கு, எல்லாம்ன்றது கேப்டன்சியோட கால் தானே. ஸோ எவென்ச்சுவலா வின் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா here and there murmurings இருக்குது, விஸ்பரிங்ஸ் இருக்குது, அது மாதிரி ஒரு ஸ்னைட் ரிமார்க்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. தவிர by and large I think India has been besotted by Dhoni, enamoured by Dhoni, என்ன வேணா ஆங்கிலத்துல யூஸ் பண்ணிக்கலாம், inspired by Dhoni. So Dhoni is masses classes எல்லாரையும் கவர் பண்ணிட்டாருங்க. இவ்வளோ பழைய காலத்து கேப்டனு, எவ்வளோ இன்டர்நேஷனல் கேப்டன், செரிபுலர் கேப்டன் எல்லாம் தோனியை கொண்டாடுறான். அவன் காம்னஸ் என்ன, டெத்தில் ஆடுறது என்ன, ஒன் டேல அப்கோர்ஸ் எம்பசிஸ் பண்ணி சொல்லினே இருக்கணும். எம்பசிஸ் என்னன்னா ஒன் டே கிரிக்கெட்ல, டெஸ்ட்ல அவர் கொஞ்சம் டிஃபென்சிவ் கேமை ட்ரிப் பண்ண விட்டாரு, ப்ரோஆக்டிவ் கேப்டன் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லலாம். தவிர ஒன் டேல he was on top of the கேமுங்க, சந்தேகமே இல்லை. அப்கோர்ஸ் மிஸ்கிவிங்ஸ் இருக்கும், நான் சொன்ன மாதிரி no one kicks a dead டாக்னு திருப்பி சொல்றேன் அந்த சேயிங்க. ஸோ வைப்ரண்டா இருக்கீங்க, ஒரு பர்சனாலிட்டி அப்படி இருக்கீங்கன்னா கொஞ்சம் சீண்டி பாக்குறது, ஒரு மாதிரி நீடில் பண்றதுன்றது இவ்வளோ பெரிய ஊர்ல இந்தியால கிரிக்கெட் கிரேசி கண்ட்ரில இது நார்மல் தான். அப்கோர்ஸ் பேட் நியூஸ் இல்லை இது டெஃபினட்டா.
சரி சார், இப்போ இர்ஃபான் பத்தானுக்கு வருவோம் சார். இர்ஃபான் பத்தான் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன லெவன்ஸ்ல அவர் சேர்க்க, அதாவது கேரி கிறிஸ்டன்ட்ட நான் கேட்டேன், பட் ஆனா அவர் வந்து என்ன லெவன்ஸ்ல சே லெவன்ஸ் வந்து கேப்டனோட முடிவு அப்படின்னு அவர் சொன்னதா சொல்றாரு. ஸோ இதன் மூலமா அவர் தெரிவிக்க வர்றது என்னன்னா, தோனி தான் என்னை வந்து அப்ரப்டா கட் பண்ணியிருக்காரு. நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து நான் ஒரு டி டுவெண்ட்டி வந்து நானும் என் அண்ணனும் ஆடினோம், இருபத்தி ஏழு பால்ல வந்து அறுபது ரன்னு, அதை நாங்க ரெண்டு பேருமே சேஸ் பண்ணோம், சேஸ் பண்ணிட்டோம். அப்படிலாம் இருந்தா தோனி மத்தவங்களுக்கு வந்து கண்டிப்பா யாரா என்ன தவிர வேற யாரா இருந்தாலும் ஒரு வருஷமாச்சும் அவர் டிராப் பண்ணாம இருந்திருப்பாரு இப்படிங்கிற மாதிரியான தாட்லாம் வந்து அவர் சொல்லியிருக்காரு. அதை எப்படி பார்க்கலாம்? ஏன்னா இர்ஃபான் பத்தானோட இது டீப் எப்படி சொல்றது சார், அது அவருடைய டிப் வந்து ரொம்ப மோசமாவே இருந்திருக்குல்ல அவருடைய கரியர்ல.
அதுக்கப்புறம் எவென்ச்சுவலா அவரை சிஎஸ்கேல கூட எடுத்தார் தோனி, நிறைய ஆட வைக்கல, அதெல்லாம் சொல்லினே போகலாம். பட் முக்கியமான விஷயம் இர்ஃபான் பட்டானும் தோனியும் almost contemporaries. Dhoni slightly older by age probably. எல்லாமே அந்த சிக்ஸ் டூர் ஆஃப் பாகிஸ்தான் போனாங்க, அதுக்கப்புறம் வெஸ்ட் இண்டீஸ் போனாங்க. ஸோ இர்ஃபான் செவன் வேர்ல்ட் கப்ல இருந்தாரு. So he enjoyed lot of high water மார்க்ன்ற மாதிரி நல்ல சக்சஸ் என்ஜாய் பண்ணாரு. பட் ஹேவிங் செட் that, இதே மாதிரி எனக்கு டக்கு ஞாபகம் வந்து இன்னொரு பிளேயர் முரளி கார்த்திக் லெவன் டூர்ல அவர் இங்கிலாந்துல போயிட்டு அவ்வளோ விக்கெட்ஸ், ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் விக்கெட்ஸ், அவ்வளோ கவுண்டிஸ், லாங்கஷேர் என்ன, சரே என்ன, நிறைய கவுண்டிஸ் ஆடி விக்கெட் எடுத்துனே இருப்பாரு, சாமர் செட்லாம் எடுத்துன்னு இருப்பாரு. பட் அவர் லெவன் ஓவர்ல அவர் எடுப்பாங்க எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. லெவன் ஓவர்ல பாத்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் இருந்தாரு, அமித் மிஸ்ராவை கூட்டின்னு போனாங்க Dhoni Dhoni லீட் பண்ண side. So I don't think பப்ளிக்கா இன்னைக்கு ஒரு நாள் கூட முரளி கார்த்திக் வந்து அப்படி சொன்னதே இல்லைன்னு நினைக்கிறேன். நான் ஆடி இருக்கணும், மிஸ்கிவிங்ஸ், அவரோட ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ், இரிட்டேஷன்ஸ் எல்லாம் வெளி உலகத்துக்கு சொன்ன மாதிரி தெரியல. He's at பீஸ்ன்னு நினைக்கிறேன். சில பேருக்கு அது பரட்டி உருட்டினே இருக்குதும் அந்த மாதிரி விஷயம். பட் இந்த காலத்துல இன்வேசிவ் சோசியல் மீடியா இருக்காங்க, கோடி கேள்வி கேட்டுனே இருக்காங்க. ஃபில்லர் மாதிரி கூட எதனா ஒரு சின்ன ஒரு did bit மாதிரி ஒரு வாடி கால் ஒரு ஒரு காசிப்பி கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன், ஒரு ஒரு ஜாஸ் அது இதுன்னு குதூகலம் கொடுக்கும். சின்ன சின்ன ஒரு டைனி பிட் ஆஃப் ஒரு you know இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸைட் பண்ணணும்னு கூட சொல்லாம இருக்கும். பட் பிகர் பாயிண்ட் என்னன்னா, இர்ஃபான் பட்டான் மேல Dhoni ஆஸ் அ ஸ்கிப்பருங்க, திருப்பி திருப்பி இதான் சொல்றேன், இது ஃபுட்பால் டீம் கிடையாது. Manager cannot run the ship. இது கிரிக்கெட் டீம் பாத்தீங்கன்னா கேப்டன்ஸ் ஒன்லி டேக் the காலுங்க. அது வந்து you may think first among the equals அப்படி இப்படின்னு நினைச்சுக்கலாம், ஒன் அமங் the பிளேயர்ஸ்ன்ற மாதிரி, ஃபேர் இனஃப். பட் கேப்டனுக்கு ஒரு ஒரு பிகர் சே இருக்குதுங்க. ஏன்னா அவரோட டீம் இது. So he is going to take a lot of calls. யார் மேல இன்வெஸ்ட் பண்ணும், யார் மேல ஃபெய்த் வைக்கணும், அது இது அந்த மாதிரி கால்லாம் கேப்டன் மேல இருக்கு. இது ஒரு பெக்யூலியர் ஸ்போர்ட் தான். இது இண்டிவிஜுவல் கேமு எல்லாம் இருக்குது, டீம் ஸ்போர்ட், அதுக்குள்ள இண்டிவிஜுவல்ஸும் போராடுறான். பட் எவென்ச்சுவலா வந்து ஒரு ஒரு கேப்டனோட ஷிப் தான் அது, அவர் தான் ஸ்டியர் பண்ணுவார். So Dhoni might have felt, Dhoni கிட்ட யாரா கேட்டிருக்காங்களா இந்த மாதிரி போயிட்டு இந்த மாதிரிலாம் பிளேயர் சொல்றாங்களே? பட் யாருமே அப்படி அவர் ஓப்பனா ஒரு சோசியல் பர்சனும் கிடையாது, அவர் தாட்ஸை பேரும் பண்றது கிடையாது. பட் எல்லாமே என்னன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு குவாலிட்டி பிளேயர், குவாலிட்டி கேப்டன் மேல ஒரு ஒரு ரெண்டு கான்ட்ரவர்சி இருந்திருந்தா இருக்கும். But that is his team. But எவென்ச்சுவலா இந்த மாதிரிலாம் பிளேயர்ஸ் எடுக்கல, டிராப் பண்ணிட்டீங்க, டிவைசிவா இருக்கீங்க, பர்சனல் அஜெண்டாவை ஃபீட் பண்றீங்க அப்படி இப்படின்லாம் அவங்க மேல அலிகேஷன் இருந்து டீம் அடிபட்டு உதப்பட்டு இருந்தா Dhoni தலை உருண்டு இருக்கும். பட் Dhoni வின் பண்ணினே இருந்திருக்காருங்க. Even now they are expecting C S K to shepherd and you know steer the ship, win பண்ணும், ஆறாவது டைட்டில் அடிச்சுட்டு தான் போவாருன்ற மாதிரி இருக்கு. ஸோ அவரும் ஒரு பிராண்டு, அவ்வளோ குவாலிட்டியா ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்கலன்ற பின்னாடி பேக்ராப்ல ஒரு விஷன், ஒரு road map, hard work, smart work எல்லாம் இருந்திருக்கு.
Okay.
ஸோ நிறைய பேர் கொஸ்டின் பண்ண முடியாது. Ninety nine ninety five percent people don't question இல்ல. சக்சஸ் ரேட் அவ்வளோ பிரமாதமா இருக்கு கண்டென்ஸ்டு வெர்ஷன்ல.
Okay sir. Okay sir. இதே ஒயிட் பால் சீரீஸ்லயே அடுத்தடுத்த டோர்னமெண்ட்ஸ் நிறைய டி டுவெண்ட்டி டோர்னமெண்ட்ஸ் வந்து பக்கத்துல வந்து விட்டுருக்காருல்ல சார் Dhoni. இப்போ நம்ம என்னதான் வந்து அவர் சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொன்னாலும் நிறைய முறை சோக்கும் ஆயிருக்காருல்ல சார்.
ஜோக்குன்றதெல்லாம் பயங்கர strong word. Okay, one or two times, maybe four five times, I don't know, I really don't know. Probably டெத்தில் ஸ்லாக்ல எவென்ச்சுவலா லாஸ்ட் ஓவர் வரலையும் அடிக்கணும் அடிக்கணும் போட்டு இழுத்துன்னு போயிட்டு ப்ரெஷர் பவுலர் மேல மாறுறச்ச ஹீல் கெட் ஆன் டாப் அப்படின்ற மாதிரி அடிச்சு கிழிச்சு பிரிச்சுடுவாருன்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருக்கு. அது சக்சீடும் ஆயிருக்காரு. இவ்வளோ நாள் டெத் ஓவர்ஸ்ல ஒரு சேஸ் மாஸ்டர்ன்ற மாதிரி இருக்கச்ச ஒரு மூணு நாலு வாட்டி இங்கேயும் அங்கேயும் பிளிப் நடக்கிறது. ஒரு முந்நூறு மேட்ச் ஆடுற கெரியர்ல ஒரு நூத்தம்பது இரநூறு சேஸ் கிட்ட நம்பர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்ல வந்து ஆடி இருந்துச்சு. டெய்லோட ஆடிச்ச ஷெப்பர்ட் பண்றச்சு அந்த மாதிரி சமயத்துல ஒரு மூணு நாலு இருந்தார் பிளிப்பு நடந்திருக்கு. But he has earned that right to probably have that பிளிப்புன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வாட்டி த பிளஸ் வந்து அவுட்வே பண்ணுது மைனஸ். அதனால தான் வந்து அவர் சேஸ் மாஸ்டர் நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு மூணு வாட்டி ஃபெயில் ஆனா கூட அந்த ரன் சேஸ்ல கொஞ்சம் கவுண்டர் ப்ரொடக்டிவா இருந்தா கூட I think Dhoni தோனிக்கு வந்து ஒரு ஒரு அந்த ஒரு லீவே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். Because earlier பண்ணியிருக்காரு, கம் ஃப்ரம் பிஹைண்ட் மிராக்குலஸாலாம் வந்து வின் பண்ணியிருக்கோம். சேஸை வந்து ஆர்கஸ்ட்ரேட் பண்ணார், கூலா காமா சிங்கிள் எடுத்துன்னு எப்போ அட்டாக் பண்ணும், ஃபர்ஸ்ட் பால் அவர் நியூ ஸ்பெல் அடிப்பாரு, ஃபர்ஸ்ட் பால் அவர் நியூ ஓவர் அடிப்பாரு, he'll take the bowler unawares, so pressure shift பண்ணினே இருப்பாரு, கெட்டிக்காரத்தனமா ஓடுவாரு, கன்வெர்ட் பண்ணுவார். ஸோ அந்த மாதிரி பிளஸஸ்லாம் இருக்கிறதுனால நீ இந்த மூணு நாலு minus over one fifty time chasing whatever டைம்ல இருக்கிறச்சு that can be அப்சால்வ்டுன்னு நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்ப தோனினால வாழ்க்கை இழந்தோர்னு ஒரு பட்டியல் பாத்தீங்கன்னா யுவராஜோட அப்பா வந்து அடிக்கடி ஒரு லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பார். அதுல யுவராஜ் சிங்ல ஆரம்பிச்சு சொல்லுவாரு. யுவராஜ் சிங் அதை பெருசா இது பண்ணதே கிடையாது. பட் ரீசெண்ட்ல வந்து அவர் சொன்னது என்னன்னா, நான் ஆஃப்டர் என்னோட ரெக்கவரிக்கு அப்புறம் வரும்போது என்ன பேக் பண்ணல அப்படிங்கிற மாதிரி யுவராஜ் சொல்லியிருப்பாரு. ஈவன் ஹர்பஜன் சிங் நிறையவே அவரோட டீம்ல ஒரு ஒன் ஆஃப் the பார்ட்டா இருந்திருக்காரு. பட் அவருமே ஏதோ ஒண்ணு சொல்றாங்க. I think இது சீனியர் பிளேயர்ஸ் அது கிரிக்கெட்குள்ள அவங்களுக்குள்ள ஏதோ சம் ஒரு இது இன்டெல்ஜ் மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் தோணுது.
சரி, எல்லாமே சாம்பியன் பிளேயர்ஸுங்க. Virender Sehwag twenty three test match hundred அடிச்சிருக்காரு, ஒன் டேல டபுள் ஹண்ட்ரட் அடிச்சிருக்காரு. என்ன ஸ்டால்வர்ட், ரெண்டு ட்ரிபிள் ஹண்ட்ரட் டெஸ்ட் மேட்ச்ல குவாலிட்டி பிளேயர். நீங்க ரெண்டரை மூணு ஷோ நாலு ஷோ வீரேந்தர் sehwag பத்தியே நீங்க பேசலாம். அவ்வளோ மெட்டீரியல் இருக்குது, அவ்வளோ குவாலிட்டி பிளேயர், அவ்வளோ வெல்வெட் ஹேண்ட்ஸ், அவ்வளோ டாப் ஆஃப் the order revolutionise பண்ணாரு. டுவெண்ட்டி விக்கெட்ஸ் எடுக்கிறது என்ன குவாலிட்டி பிளேயர். ஸோ அவர் Harbhajan Singh four hundred plus test match wickets, Yuvraj Singh ஆறு six and T twenty world கப்ல அந்த டைம், அந்த எலகன்ஸ், அவ்வளோ டைம் இருக்கிறது. ஆஸ்திரேலியா டூர் த்ரீ ஃபோர்ல ரெண்டு நூறு அடிச்சாரு பவுன்சி கண்டிஷன்ஸ் ஆஃப் ஆஸ்திரேலியால. கங்குலி நைன்டி நைன் டூ தௌசண்ட்ல அடிச்ச மாதிரி, டெண்டுல்கர் லெவன் டுவெல்ல கம்பீர் அடிச்ச மாதிரி த்ரீ ஃபோர்ல இவர் ரெண்டு நூறு அடிச்சிருக்காரு அந்த மாதிரி கண்டிஷன்ஸ்ல. ஸோ அவ்வளோ பெரிய குவாலிட்டி பிளேயர்ஸை பத்தி பேசுறோம். ஸோ அவர் டெஸ்ட் மேட்ச்ல அந்த அளவுக்கு ஷைன் பண்ணல, அவ்வளோ கன்சிஸ்டன்டா அவருக்கு ஸ்பாட் கிடைக்கல. அந்த ஸ்டாக் மிடில் ஆர்டர்ல அவருக்கு ரெகுலரா ஸ்லாட் கிடைக்கல. கங்குலி, லக்ஷ்மண், திராவிட், டெண்டுல்கர் இருக்கச்ச அவர் மாட்டிக்கினாருன்னு சொல்லலாம். பட் இந்த கான்டெக்ட்ல நான் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே பெரிய பிளேயர்ஸ் தான். பட் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே ஃபர்ஸ்ட் மினிட்லேயே சொன்னேன் இல்லையா, நார்த் ஜோன் பிளேயர்ஸ் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த இரிட்டேஷன் இருந்ததா என்னன்னு தெரியல, கொஞ்சம் அண்டர்மைன் பண்ண மாதிரி இருக்கு. பட் எவென்ச்சுவலா வந்து என்ன ரிசல்ட்ஸ் தான் it will speak for itself. நீங்க பர்டிகுலர்லி ஒன் டே கிரிக்கெட்லயும் கண்டென்ஸ்ட் ஃபார்ம்ல தோனியோட இம்பெக்கபிள் ரெக்கார்டு இருக்குது. ஓகே, ஆஸ் அ ஸ்கிப்பர் வந்துங்க ஒரு பிளேயர் வந்து நீங்க வந்து எல்லாருக்கும் வந்து கேட்டுன்னு கேட்டுன்னு பண்ணிங்கன்னா வேலைக்கு ஆகாது இது. You have to take a call on the field. யார் மேல நீங்க இன்வெஸ்ட் பண்ண போறீங்க? திருப்பி திருப்பி அது over used word. You will be consumed by certain players. இவன் எனக்கு வேலையை முடிச்சு கொடுப்பான், இவன் மேல எனக்கு நம்பிக்கை இல்லைன்ற அந்த ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங்கை தான் நரிஷ் பண்ணினே இருப்பான் எந்த கேப்டன். நரிஷ் பண்ற கேப்டன் தான் கட் இன்ஸ்டிங்க்ட், அவன் தான் கெட்டிக்காரனா சக்சஸ்ஃபுல்லாவும் இருக்கான். நீங்க ஹிஸ்டரி எடுத்து பாருங்க.
அதே போல அவர் நிறைய பேரை யங்ஸ்டர்ஸை பேக்கப் பண்ணியிருக்காரு சார்.
ஆமா, பண்ணிருக்காரு.
அப்படி பார்க்கும்போது ம்.
ஆமாமா, correct, you are absolutely right. I am glad you said that. எவ்வளவு பிளேயர்ஸ் பேக் பண்ணிருக்காரு. ஓகே, கொஞ்சம் ஸ்கெப்டிக்கா இருக்கிறவன் ஜடேஜாவை பேக் பண்ணாருன்னா நிறைய ஃபெயிலியர்ஸ் இருந்தது. இன்னைக்கு பாருங்க, three hundred test match wickets எப்படி ஆடுறாரு பாருங்க. கொஞ்சம் ஒரு பேட்டிங் பொட்டென்ஷியல்ல கொஞ்சம் லேட்டா ஃபுல்ஃபில் பண்ணாலும் இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸ். அதே மாதிரி அஸ்வினோட குரோத்து, எவ்வளவு பிளேயர்ஸை வந்து ஷிகர் தவன் எடுத்துன்னு வந்தார் ஆஸ்திரேலியாவோட. முரளி விஜய்க்கு eleven West Indies diabolical tour இருந்தது, அஞ்சு ஃபெயிலியரு. விராட் கோலியும் முரளி விஜயும் போனாங்க eleven tour West Indies world கப்க்கு அப்புறம் ரெண்டு பேருமே அடிக்கல. அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட கம்பேக். விராட் கோலி எவ்வளவு பப்ளிக்கா வந்து தோனியோட மென்டரிங்க, அந்த க்ரூமிங்கை பத்திட்டு எவ்வளவு வர்பலா எவ்வளவு சொல்லியிருக்காரு. முரளி விஜய்க்கு ஒரு செகண்ட் லீஸ் ஆஃப் லைஃப் கிடைச்சது. அப்கோர்ஸ் அவரு பேக் பண்ண பிளேயர் தவன் டெபுல ஒன் எயிட்டி செவன். ஸோ இது மாதிரி நம்ம ஜாகிர் கான், ஜாகிர் கான் ப்ராபப்ளி அவர் career probably more or less eleven டுவெல்லோட முடிஞ்சு போயிடுது. பட் அவரும் வந்து பாத்தீங்கன்னா தோனி சீனியர் பிளேயர்ஸ்க்கும் அந்த மரியாதை கொடுத்துட்டு எயிட் ஆஸ்திரேலியா சீரீஸ்ல when he took over from Kumble, Ganguly, அவங்க எல்லாமும் ஒரு பெரிய பெரிய ஹெவி வெயிட்ஸ் இருந்தாங்க ட்ரெஸ்ஸிங் ரூம்ல. எல்லாரையும் அழகா ஈஸ் பண்ணிட்டு இழுத்துன்னு தான் போயிருக்காரு. ஒன் ஆர் டூ பிளேயர்ஸ்க்கு இங்கேயும் அங்கேயும் மிஸ்கிவிங்ஸ் இருக்குங்க. பட் எவென்ச்சுவலா பாத்தீங்கன்னா டெஸ்ட்ல கிரேட் ரெக்கார்டு இல்ல. ஒன் டேல திருப்பி திருப்பி சொல்றேன், ஒன் டேல எம்பசைஸ் பண்ணி சொல்றேன், ஒன் டேல பினாமினல் ரெக்கார்டுங்க தோனிக்கு.
அதே போல ஓப்பனர்ஸ், அதாவது லெஜெண்டரி ஓப்பனர்ஸா இருந்துட்டு இருந்த இடத்துல அதை ஃபில் பண்றதுக்கு திரும்பி ஷிகர் தவான், அப்புறம் ரோஹித் சர்மாவோட பொசிஷனை மாத்தினதெல்லாம் வந்து பெரிய
கரெக்டா சொன்னீங்க, அப்சல்யூட்லி ரைட். ஆமா, நான் ரோஹித் பேரை மறந்துட்டேன். Correct, thanks for informing and reminding. Correct, Rohit fifteen world கப்ல ரோஹித் அமிச்சதுன்னு, தேர்ட்டீன் சாம்பியன்ஸ்ல ரோஹித்தும் இவரையும் வந்து ஓப்பனிங் அமிச்சு ரெண்டு பேரும் சக்சஸ்ஃபுல் கேம்பெயின். ஸோ எவ்வளோ பிளேயர்ஸ் அஜிங்க்யா ரஹானே என்ன மாதிரி பேக் பண்ணியிருக்காரு. ஏன்னா இன்னைக்கு எயிட்டி செவன் டெஸ்ட் மேட்ச் ஏதோ ஆடி இருக்காரு. So he has backed several good பிளேயர்ஸுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ இந்த மாதிரி ப்ராபப்ளி பர்சீவ்டு பிளெமிஷஸா என்னன்னு தெரியல, என்ன வார்த்தை யூஸ் பண்ணணும்னு தெரியல. One or two people affected people கொஞ்சம் நியூஸ் மாங்கர்ஸ்கோசரம், சென்சேஷனலிசம்கோசரம், what எவர்கோசரம் they might say something. அதுல கொஞ்சம் விஷயமே இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் எவென்ச்சுவலியும் they will also know. அவங்களாம் சீசன் பிளேயர்ஸ், நம்ம என்ன சொல்லணும் அவங்களுக்கு தெரியணும், தெரியாத விஷயமான கேப்டன் தாங்க. Captain is the captain is the Be all and end all of cricket teams. என்ன டீமா இருந்தாலும் அது எந்த கேப்டன் சீக்கிரமா உணர்றானோ, எந்த டீம் சீக்கிரமா உணர்றதோ, அது கொஹசிவா, பைண்டிங்கா, பாண்டிங்கா, இந்த மாதிரி பிட்டர்னஸ் அது இது கசப்பு கிசப்புலாம் இல்லாம வண்டி இழுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
Okay sir. இப்போ நம்ம அந்த பிரான்சைஸ் கிரிக்கெட்டை விட்டுருவோம். சிஎஸ்கேக்கு அவர் இன்னும் ஆடிட்டு இருக்காரு, அது ரிட்டையர்மெண்ட் அதை விட்டுருவோம். பட் ஆனா அந்த two thousand nineteen world cup அவர் ஆடும் போதே அதுக்கு பிஃபோர் அவர் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்கலாம் அப்படிங்கிறது பல பேரோட கருத்தா இருக்கு. ஏன்னா அந்த சேம் இந்த ஏஜ் ஃபேக்டரா இருக்கட்டும், ஆஹ் சீக்கிரம் அவருடைய அந்த ரெக்கவரி டைம்ங்கிறது வந்து ரொம்பவே அதிகமாயிடுச்சு அப்போலாம். அப்போ அவர் அந்த மூவை வந்து முன்னாடியே எடுத்துக்கலாம். ஏன்னா அவர் வந்து நிறைய பேருக்கு அதை பண்ணியிருக்காரு.
ஏன்னா சிக்ஸ்டீன்ல பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப் நம்ம கண்டக்ட் பண்ணோம் இந்தியாவில், அடிப்பட்டோம். தோனியோட அந்த brilliant run out of a Bangladeshi player ஓடி வந்து அத்லட்டிக்கா. அதுக்கப்புறம் notwithstanding that India suffered, ஃபைனல்ஸ்க்கு போல, எவென்ச்சுவலா வெஸ்ட் இண்டீஸ் வின் பண்ணாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் சிக்ஸ்டீன்ல டி டுவெண்ட்டி வேர்ல்ட் கப்ல. அப்பவே கூட ஒரு பிரஸ் ரிப்போர்ட்டர் ஆஸ்திரேலியனோ இங்கிலீஷ்மேனோ வந்து கேட்டாங்க, எப்போ நீங்க ரிட்டையர் பண்ணி, எண்ட் ஆஃப் the ரோடான்னு. அவளை கூப்பிட்டு பேசி சகஜமா பேசி உட்கார வைங்க, do I look fit, நான் எப்படி, how my running, N fitness எப்படி இருக்கு, அது இதுன்னு சொல்லிட்டு. But eventually he gave up captaincy. அதுக்கப்புறம் ஒரு விராட் எடுத்துனாரு, நான் ஆட போறேன்ற மாதிரி ஒரு மாதிரி சவுண்ட் பண்ணிட்டாரு. The powers that be இருக்காங்க, நெக்ஸ்ட் கேப்டன் இன் வெயிட்டிங். விராட் கோலியோட கான்ஃபிடன்ஸ் என்ஜாய் பண்ணுவா. பிரைவேட்டா he might had word, நான் இருக்க தான் போறேன், I am giving you hundred percent commitment, being a senior you can you know my doors are always open அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. நானும் அவரோட பர்ஃபார்மன்ஸும் சிக்ஸ்டீன் டு நைன்டீனும் it might have been fantastic. Exact accurate number சென்டர்ல நிறைய அவே டூர்ஸ் போனாங்க, நல்லா ஆடினாங்க. ஸோ அதனால தான் he was பிக்டுங்க. அதுல ஒன்றும் சந்தேகமா இல்லையா. நைன்டீன் டூரிங் பார்ட்டியில வேற சில செலெக்ஷன் ஃபாய்பிள்ஸ் இருந்தது, அது வேற சமாச்சாரம். பட் முக்கியமான விஷயம் தோனி இருந்திருக்குமா இல்லையான்றதுல தௌசண்ட் பர்சன்ட் சந்தேகமே இல்லை, இருந்துதான் இருக்கா. பட் எவென்ச்சுவலா பாத்தீங்கன்னா ஒரு ஐரணி என்னன்னா நியூசிலாண்டோட அந்த கேம்ல செமிஃபைனல்ஸ்ல ஒரு ஒன் டே கேமே ரெண்டு நாளுக்கு போய் மழை வந்து அப்செட் பண்ணி ரிதம் அப்செட் பண்ணி தோனியோட அந்த ரன் அவுட்டு அதெல்லாம் ஒரு மாதிரி ட்ராஜிக்கா போயிடுச்சு. ஏன்னா அவரோட கடைசியில் அவருக்கு அந்த ஃபாண்ட் ஃபேர்வெல் கிடைக்கலன்ற மாதிரி இருந்தது. But just one of those things நினைக்கிறேன். அதுதான் இந்த கேம். பிராட்மன் கூட லாஸ்ட் இன்னிங்ஸ்ல டெஸ்ட் மேட்ச்ல டக்குங்க, அது that's the game. நாலு ரன் அடிச்சிருந்தா நூறு ரன் ஆவரேஜ். பிராட்மன் வந்து எவ்வளவு பேர் பெட் பண்ணிருப்பாங்க பிராட்மன் மேல, என்ன ஆட்ஸ் இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? லாஸ்ட் ஃபர்ஸ்ட் பால்ல டக், எரிக் ஹாலிஸ் போலிங்ல ஃபார்ட்டி எயிட் டூர்ல இங்கிலாந்துல டக் அடிச்சு ninety nine point nine four test match average. So that's the beauty or tragedy of கிரிக்கெட்டுங்க. அது that is what it is, அவ்வளவுதான்.
டெபியூட் மேட்ச்லயும் ரன் அவுட், அவருடைய கடைசி மேட்ச்லயும் ரன் அவுட். மேபி அவருடைய டெஸ்டினியா இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் ஆமா, நீங்க சொல்லுங்க. I think one of the early series, I think Bangladesh போர்ச்சான்னு நினைக்கிறேன். I think so, sometime in tsunami நாமிலாம் அடிக்கச்ச two thousand four நினைக்கிறேன், probably December two thousand four நினைக்கிறேன். Yeah, I remember that. ஆமா,
ஓகே சார், ஓகே சார், இவ்வளவு நேரம் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
thank you Santhosh.